ஸோ அந்த டீ காஃபி கேஸ் தான் இப்போ வந்து எடுக்க போகிறாங்க. அதை நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அப்போ வந்து பிக் பாஸ் ஃபஸ்ட்டு அனௌன்ஸ் பண்ணியிருப்பார், யாரும் வாதாடலைன்னா பாரு கமருதீனே வந்து தனக்காகவே வாதாடிக்கலான்னு. பாரு இன்வால்வ் ஆகிற எல்லா கேஸுமே ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா பாரு தான் அந்த லாயர் மாதிரி இருக்கிறாங்க. அதை தான் பிக் பாஸும் சொன்னார். சொன்னோடனே பார்வதி எந்திரிச்சு பயங்கரமாக டான்ஸ் ஆடுறாங்க. அப்புறம் உடனே பிக் பாஸ் வந்துட்டு இல்லை யாரும் வரலைன்னா தான் நீங்கள் இது பண்ண முடியும், இப்போவும் அவங்க கையில் தான் சாய்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனே வந்து பார்த்தீங்கன்னா அமித் ஒத்துக்கிட்டார் இல்லையா? ஸோ இப்போ அமித் தான் லாயராக இருக்கார். அப்புறமா ஃப்ரண்ட்டில் வந்துட்டு எல்லாருமே சேர்ந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க, யார் யார் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அப்போ பண்ணும்போது என்னென்னா, சரி நாங்கள் இந்த டிஸ்கஷனுக்கு போயிடலாமா பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கேட்குறாங்க. கேட்ட உடனே பிக் பாஸ் சொல்கிறாரு, கொஞ்சம் இருங்க பாரு, எல்லாமே வந்து முதல்ல எல்லாம் அனௌன்ஸ் பண்ணி முடிச்சுக்கோங்க, யார் யார் ஜட்ஜு அது இது எல்லாமே கோர்ட் அஃபிஷியல்ஸ் எல்லாருமே அன் அனௌன்ஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா டிஸ்கஷனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சாஃப்டாக பேசுகிறாரு. இதே வந்து லாஸ்ட் சீசனில் வந்து ரூல் பிரேக் பண்ண முத்துக்குமரன் கிட்ட அவ்வளோ கோவப்பட்டிருப்பாரு. ஆனால் இப்போ இத்தனை வாட்டி ரிப்பீட்டட் வயலேஷன்ஸ், அதுக்கப்புறமும் கூட அவர் வந்து ரொம்ப சாஃப்டாக பேசிகிட்டு இருக்காரு பிக் பாஸ். இப்போது வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் டிஸ்கஷன் அப்போ பார்வதியும் கமருதீனும், பார்வதி வந்து இன்றைக்கி மார்னிங்லேருந்து ஒரு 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 நாலஞ்சு வாட்டி சொல்லியிருப்பாங்க, நீ அரோராக்கு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கொடுக்காத, நீ அரோரா கிட்ட பேசலைன்னா அவள் ஒரு கண்டஸ்டண்ட்டாகவே தெரியவே மாட்டா வெளியில் அப்படின்னு சொல்லிட்டு போ சொல்கிறாங்க. அரோரான்னு இல்லை, யாரையுமே நம்ம அப்படி அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. யாருக்கிட்ட என்ன திறமை இருக்குது, அவங்க எப்படி வெளியில் தெரிவாங்க, எப்போ எவ்வளோ ஷைன் பண்ணுவாங்க, நம்ம யாரையுமே அப்படி சொல்லவே முடியாது என்ன பொறுத்தளவில். ஸோ பட் பாரு அப்படி சொல்கிறாங்க திருப்பி திருப்பி அதை கமருதீனும் அக்செப்ட் பண்ணுறாரு. இப்போவும் என்ன சொல்லி கொடுக்குறாங்கன்னா, அப்போ திவ்யா எவ்வளோ ரூடு, அதை பற்றி பேசணும், அதனால தான் அவகிட்ட பேசுறதில்ல அப்படிங்கிறது திவ்யாவை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க. பேசிக்கலி இவங்களுக்கு வந்து திவ்யா அண்ட் அரோரா மேலே ஒரு ஜெலஸ் ஃபீலிங் இருக்குது, அதை தான் அவங்க அதை காமிச்சிட்டே இருக்காங்க. அப்புறம் வந்து பார் கமருதீன் வந்து சொல்கிறாரு, அரோரா வந்து அவளே மைக் போடாமல் மறைச்சி பேசியிருக்கா, அது என்னன்னு கேட்டால் அது பர்சனல்னு சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் வந்து அமித்க்கு சொல்லி கொடுக்குறாரு. உடனே பார்வதி இப்படி ஒரு மாதிரி பார்த்து சிரிக்கிறாங்க, அதாவது அப்படி என்ன நீங்கள் மறைச்சி பேசியிருக்கீங்க அப்படின்னு. பட் யாருமே இவ்வளோ ரிப்பீட்டட் வயலேஷன்ஸ் அண்ட் ரிப்பீட்டட் வார்னிங்ஸ்க்கு அப்புறம் பேசலைங்கிறது தான் இங்கே மேட்ரு. எல்லாருமே ஏதோ ஒரு இடத்துல மறைச்சி பேசியிருப்பாங்க, பட் பிக் பாஸ் கண்டித்து சொல்லியாச்சுன்னா அதோட நிறுத்தியிருப்பாங்க. இவங்க நிறுத்தலைங்கிறது தான் இங்கே கொஸ்டின். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஹாட் ஸ்டாரில் வந்து அந்த க கமருதீன் நடிச்சிட்ருக்கிற சீரியலில் வந்து அவரோட ஒய்ஃப் வந்து கமருதீனை மிஸ் பண்ணுற மாதிரி இப்போ ஸ்டோரி கொண்டு போகிறாங்க போல இருக்கு. கங்கா மிஸ்ஸிங் குமரன் அப்படிங்கிற மாதிரி ஹாட் ஸ்டாரில் ஒரு இதோட வந்திருக்கு. ஸோ ஒருவேளை அவரோட எவிக்ஷன் நியூஸ் வேறு ஒரு பக்கம் பரவிட்டுருக்கு. ஸோ என்ன டிசைட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இந்த வாரம் பாரு வந்து நாமினேஷனில் இல்லை, குமரன் தான் கமருதீன் தான் வந்து நாமினேஷனில் இருக்கார். அண்ட் ஒன் மோர் திங், இந்த ஹவுஸ்மேட்ஸுக்கு தெரியல, இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த கேஸை சூஸ் பண்ணும்போது இது நான் கண்டுபிடிக்கல, எனக்கு ஒரு சிஸ்டர் தான் வந்து கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க, அது அவங்களுக்கு வந்து ரொம்ப லைம்லைட் கொடுக்கும், இன்னும் எல்லாருமே எகெயின்ஸ்டாக ஒரு ரெண்டு பேர் மேலே போகிற மாதிரி எல்லாருமே என்ன செய்வாங்கன்னா மொத்த வீடும் சேர்ந்து ரெண்டு பேரை டார்கெட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இது போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நிஜமாவே ரொம்ப கரெக்டான பாயிண்ட்டு. வீக்கெண்டில் விஜேஎஸும் வந்துட்டு என்ன சொல்லிடுவார் அப்படின்னா, ஆமாம் ஆமாம் இதை நம்ம ஆல்ரெடி பேசி முடிச்சாச்சு, சுப்ரீமா கோர்ட்லேயே பேசி முடிச்சாச்சு அப்படின்னு சொல்லி ஈஸியாக முடிச்சு கட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். கேஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, பார்த்து அப்டேட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.